எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான வீடியோ தான். சென்னையில வண்டி ஓட்டுறவங்க மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஆஃப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிக்கும். நான் வந்து இன்ஸ்டால ஒரு வீடியோ போட்டிருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தோம்னா அது 1,20,000 வியூஸ் போயிருக்கு. என்னடா இது அவ்வளவு பேருக்கு இது, அதுவும் பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸும் அதிகமா வந்துருந்துச்சு. என்னடா சொல்ல போறேன் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் சென்னையில வந்து ஃபர்ஸ்ட் இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போற வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பாப்பீங்க. ஓகேங்க. சென்னையில வந்து நிறைய பேர் வந்து புதுசா வந்து நம்ம டாக்ஸி ஓட்ட வர்றோம். எல்லா இடத்துலயும் சுத்தலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஏர்போர்ட் மட்டும் நிறைய பேத்துக்கு வந்து நிறைய டவுட் இருக்குங்க. ஒரு சில இடத்துல அங்க பார்த்தும் போனோம், என்னடா நீ எல்லாம் இப்ப வந்துட்டு இப்படி சொல்றியாடா அப்படின்ட்டு நினைப்பீங்க சில பேர் தெரிஞ்சவங்க. ஸோ நான் சொல்றது வந்து தெரியாதவங்களுக்கு உங்களால முடிஞ்சா ஷேர் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட் கமெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. இதுல இருந்து பெருசா ஒரு எடிட்டிங்கும் இருக்காது. ஸோ நார்மலா தான் போகும். பிடிக்கிறவங்க மட்டும் ஃபுல்லா பாருங்க, தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. இப்ப என்ன காமிக்க போறோம்னா, எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏர்போர்ட்ல நம்ம எப்படி பிக்கப் பண்ணணும், ஸோ ஊபர் எப்படி, Rapido எப்படி, அதை பத்தி நான் டீட்டெயிலா சொல்றேன். இப்போ நான் எந்த சைடு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட்டை தாண்டி தாங்க இருக்கேன் நான். கரெக்டா நம்ம பல்லாவரம் போற மாதிரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டை தாண்டிட்டேன், நம்ம பல்லாவரம் போற வழியில தான் இருக்கேன். இப்போ நம்ம போய் அங்க பல்லாவரம் பாலத்துக்கு கீழே தான் வந்து நம்ம யூட்டன் போட முடியும். ஸோ பல்லாவரம் பாலத்துக்கு கீழே போய் நம்ம யூட்டனை போட்டுடலாம். நான் இதுல வந்து என்ன சொல்றேன்னா, நம்ம எப்படி பிக்கப் பண்ணணும், ஸோ எந்த இடத்துல வெயிட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது என்னன்னா, ரேபிட்டோவுங்க. ரேபிட்டோல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரிப் எடுக்கிறீங்கன்னா தயவு செய்து யாரும் உள்ள போகாதீங்க. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, டோல் நம்ம தான் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம வந்து வெளியிலேயே வெயிட் பண்ணணும். அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புதுசா வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் சுத்தி எங்கெங்க வெஹிக்கிள் நிக்குதுன்னு பாத்துக்கோங்க. இப்போ நீங்க வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு அதுலயே நான் தெரியும் பாருங்க. கஸ்டமருக்கு கால் பண்ணுங்க. Rapido நீங்க ட்ரிப்பை எடுத்துட்டீங்கன்னா கால் பண்ணிட்டு இந்த மாதிரி எவ்வளவு நேரத்துல வருவீங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. அவங்க டீட்டெயில சொல்லுங்க. இந்த மாதிரிங்க டோல் வந்து நான் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி ஆயிரும், நீங்க கொஞ்சம் லேட் பண்ணா நீங்க வந்துட்டு எனக்கு பில்லர் நம்பர் சொல்லுங்க, நான் பில்லர் உங்களுக்கு காமிக்கிறேன், பில்லர் நம்பர் சொல்லுங்க, நான் அதுக்கப்புறமா உள்ள வரேன்னு கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க வெளியிலேயே வெயிட் பண்ணுங்க. கஸ்டமர் ரிட்டர்ன் நம்ம கால் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க போனீங்கன்னா நம்ம அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வெளியில வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்குங்க. கரெக்டா அந்த அவங்க நார்மலா Rapido ல போடுற அமௌண்ட் வந்து 45 ரூபா. ஸோ அந்த அமௌண்ட்லேயே முடிஞ்சிடும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முன்ன பண்ண ஆனாலுமே கூட ஒரு 40 ரூபா சேர்த்து போட்டுருவோம். நம்ம தான் கை காசை போட்டு சில டைம்லாம் போடணும். சில பேர் கஸ்டமர் வந்து நம்மளோட கஷ்டம் புரிஞ்சிருச்சுன்னா கஸ்டமரே வந்து நமக்கு பே பண்ணிடுவாங்க. எனக்கெல்லாம் இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை. மேக்சிமம் நம்ம எனக்கு கஸ்டமர் வந்து தான் பே பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி லேட் ஆனாலுமே. ஸோ முடிஞ்சாலும் நம்ம கஸ்டமர்கிட்ட நம்மளோட இதை எடுத்து சொல்லலாம். ஸோ இத்தனை கிலோமீட்டருங்க இவ்வளோ நார்மலாக வரணும், ஸோ இவ்வளோ தான் வருது, இதில் நான் டோல் கட்டிடுவேன், அது டோல் கட்டது முடிஞ்சதுமே வந்து 50 ரூபாய்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணணும் ரேபிட்டோவுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம கஷ்டத்தை சொல்லணும். அவங்க கிட்ட சொன்னா ஓரளவுக்கு நம்ம அந்த டோல் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கஸ்டமரே வந்து பே பண்ணிடுவாங்க. இப்போ இந்த இடத்துலலாம் நிற்கிது, இப்போ பார்த்துருப்பீங்க வண்டி வந்து இந்த இடத்துலலாம் நிற்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஊபர்ல வந்து ட்ரிப் அடிக்காது. ஊபர்ல வந்து ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங் தான். நான் ஸ்கிரீன்ஷாட் வேணா போடுறேன். ஊபர்ல வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்லேயே காமிக்கும் எந்த சரௌண்டிங்ல தான் உங்களுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க, ஏர்போர்ட் ட்ரிப் வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து காமிக்கும். நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட்டும் போடுறேன். அது போக இதுல இன்னொன்னும் காமிக்கிறேன். சில டைமிங்ல ஏர்போர்ட்டுக்கு மேலெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சுத்தி பார்க்க வர்றாங்க, அந்த ஃபிளைட் போறதெல்லாம். ஸோ அதை இன்னைக்கு நான் காமிக்கிறேன். நானும் நிறைய வீடியோல பார்த்துருக்கேன், சில பேர் சொல்லியிருந்தாங்க, நம்மகிட்டயும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. ஸோ அதனால ஃபுல்லாவே கவர் பண்ண போறேன். இது வரைக்கும் பார்த்துட்டீங்க, ஸோ இன்னும் கொஞ்சம் பார்த்துருங்க. இந்த வீடியோ கூட நான் எடுத்திருக்க மாட்டேன். இன்னைக்கு ஒருத்தர் ஃபோன் போட்டாருங்க. ஸோ அதனாலதான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அந்த கன்ஃபியூஸ் முன்னாடி இருந்துச்சு. அதாவது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுதாங்க இப்பதான் நம்ம உள்ள என்ட்ரு ஆக போறோம். ஸோ நான் அவர் சொன்னதை ரெண்டாவது சொல்றேன். இப்போ ஒரு சில கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு வர முடியாது. எப்படி சொல்றதுன்னா பார்க்கிங் பாயிண்ட்க்கு வர முடியாத வீல் சேர் பேஷண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வீல் சேர் பேஷண்ட் இல்லை, அதாவது நடக்க முடியாதவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, அவங்க கால் பண்ணதுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க T1, T2, T4 இந்த மாதிரி உள்ளதான் வர சொல்லுவாங்க. நம்ம வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள அலௌடு கிடையாது. இப்போ நம்ம மேலே போறோம் பாத்தீங்களா, அந்த மேலே கார் போகுது பாத்தீங்களா, அது வந்து நமக்கு மேலே ட்ராப் பாயிண்ட். நம்ம ட்ராப் பண்ண வேண்டியது மேலே தான், பிக்கப் பண்ண வேண்டியது தான் இப்போ நம்ம போற இடம். இப்போ நேராக ஒரு ரோடு போகுது பாத்தீங்களா, இந்த உள்ள இருந்த ஆள் வராங்க பாத்தீங்களா, அந்த இதுதாங்க வீல் சேர் பேஷண்ட் நம்ம பிக்கப் பண்ண போறது. அந்த மாதிரி கஸ்டமர் நம்ம கால் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் இங்க இருக்கோம் உள்ள வாங்கினாங்கன்னா நீங்க அந்த வழியில அவங்க சொல்ற அவங்களே ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. செக்யூரிட்டிட்ட நிப்பாட்டி நீங்க சொல்லிட்டு நீங்க உள்ள போகலாம். இது வந்து நம்ம பிக்கப் பாயிண்ட் ஏரோகப் வெஸ்ட்டுங்க, நல்லா பாத்துக்கோங்க. இதுலயே வந்து ஏரோகப் ஈஸ்ட்னு இருக்கு, அந்த சைடு ஒன்று இருக்கு. ஸோ அங்கேயும் வந்து பிக்கப் பாயிண்ட் கிடையாது. சில பேர் வந்து மாறி போயிருவாங்க. அவர் வந்து எனக்கு ஃபோன் போட்டவர் என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நம்பவே முடியலங்க இப்பயும். ஆனா இந்த மாதிரி எனக்கு நடக்கல. என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஊபர் தனியா, அதுக்கப்புறம் ஓலா, Red Taxi தனித்தனியா வந்து டோல் இருக்கு பாத்தீங்களா. அவர் வந்து ஊபர்ல தான் வந்து ட்ரிப்பை எடுத்துட்டு வெளியில வந்திருக்காரு. அவங்க கேட்ட டோக்கன் கேட்கவும் டோக்கனும் கொடுத்துருக்காரு. ஆனா அவர் வந்து அதாவது ஊபர்ல நான் ட்ரிப் எடுத்திருக்கேன்னு சொல்லாம அந்த பேப்பர் நீட்டி காசை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ நான் ஊபர்ல தான் ட்ரிப் எடுத்தேன், ஆனா என்கிட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னாரு. ஸோ நான் அதுவும் அந்த டோல் எப்படின்றதும் காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயப்படாதீங்க யாரும். ஃபர்ஸ்ட் கியரை போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்ல வந்து எனக்கும் பயமா தான் இருந்துச்சு. புதுசா வரவங்க கண்டிப்பா இதுல பயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டு ஸ்மூத்தா நீங்க வாட்டுக்கு மெதுவா போங்க. எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நார்மலா நீங்க வெளியில எப்படி ஓட்டுறீங்க அந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அப்படியே மைல்டா நீங்க வாட்டுக்கு போங்க. எடுத்ததும் நான் போயிருவேன் அப்படி இப்படின்னு சரப்புறன்னு போயிடாதீங்க. அப்படி போயிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப சைக்கிளே பழகுறோம், கீழே விழுந்து கீழே விழுந்து பழகலையா, அதே மாதிரி இடிச்சு இடிச்சு பழக வேண்டியது. அப்படி இல்லைன்னா என்ன அது உடம்போட போயிடும். இது உடம்புக்கு சேதாரம் ஆகாது, காசு இழுத்து வச்சிரும். இப்ப ஃபர்ஸ்ட் இது வந்து செகண்ட் ஃப்ளோர் மேல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, பிக்கப் பாயிண்ட். ஸோ இங்க வந்து நம்ம எங்கேனாலும் கஸ்டமர் வந்து நம்ம கால் பண்ணுவாங்க. ஸோ கால் பண்ணாங்கன்னா பில்லர் நம்பர் கேட்டுக்கோங்க. ஸோ பில்லர் நம்பர் வந்து ஒவ்வொரு நம்பரா காமிக்கிறேன் நான்.
அந்த பில்லர் மேலே தெரியுது பார்த்தீங்களா, C1, அந்த மாதிரி பில்லர் நம்பர் ஒவ்வொன்றுக்கும் சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு பிக் பண்ணலாம். இங்கே தான் வந்து நம்ம பார்க்கிங் பண்ற இடம். என்னடா மூஞ்சி தெரியுது? பில்லர் நம்பர் கேட்டேன். நம்ம ஊர்ல இருந்து ஒரு பையன் வந்திருக்கான் தம்பி. ஸோ அவனை பார்க்கறதுக்காக தான். ஸோ அப்படியே வீடியோ எடுத்துடலாமே அப்படின்ட்டு வந்தாச்சு. இதுதாங்க பில்லர் நம்பரை கேட்டு நீங்க வாட்டுக்கு மேலே ஜம்முன்னு இந்த மாதிரி நான் பார்க் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி பார்க்கிங்க போட்டுருங்க. யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனா நீங்க இதுல இருந்து என்ன ஒண்ணுன்னா, ஊபர்ல மட்டும்தான் ட்ரிப் எடுத்துட்டு வெளியில போக முடியும். ஊபர், ஓலா மற்றதுல நீங்க எடுத்துட்டீங்கன்னா இல்ல ட்ரிப் எடுக்காமையோ உங்களால வெளில போக முடியாது. அமௌண்ட் நீங்க எவ்வளவு நேரம் இருக்கீங்களோ அவ்வளவு நேரத்துக்கு அவன் தான் தம்பி வந்துட்டாங்கிட்டு எவ்வளவு நேரம் இருக்கீங்களோ அவ்வளவு நேரத்துக்கு அமௌண்ட் நம்ம பே பண்ணியே ஆகணும். ஓகேங்க, இப்போ நான் மேலே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே போகலாம். இது நம்ம வண்டி தான், TN 67. ஏய், செல்ஃபி ஸ்டிக் எட்டு வந்திருக்கான் போச்சுடா.
ஏய், இதுல போனா வண்டி விடுடா, ஏத்திட்டு வாடா.
ஏய், மேல இப்படி தாண்டா வரும், பின்னாடி அங்கிட்டு இருந்து எப்படா வண்டி வருவான்? என்னடா பேச்சு பேசுற? அது அங்கிட்டு இருந்து எப்படா வரும்? எத்தனை பின்னாடி தான்டா வருது. மேல போய் இன்னைக்கு பிளைட்டை பாக்குறோம், கொய்யால வீடியோ எடுக்கிறோம். உண்மையிலே ஈவினிங் டயத்துல வந்தோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஒரு ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன். Chennai Airport பார்த்தவங்களுக்கு இது பெருசா தெரியாது. ஸோ ஆனா பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் தெரியும். மேல வியூ பார்க்கலாம், காமிக்கிறேன். ஈவினிங் டயத்துல நீங்க ஃப்ரீயாக டயத்துல மைண்ட் ரிலாக்ஸ் ஆக மேல வரலாம், நல்லா இருக்கும். இவ்வளவு தூரம் வந்தா ஏறுறது போய்கிட்டே இருக்கு. ஏய் பார்த்து போடா, நடக்க நடக்க இங்க ஒரு பள்ளத்துல கால் மாட்டுதுடா. அவன் எங்க ஓடிட்டானா? இன்னும் எவ்வளவு தூரம்டா போறது? போவோம் போவோம் போவோம். Airport metro. என்ன காரு இது? BMW, அதுவும் டீ போர்டு. அல்லு விடுதா. நீ ஒரு நாள் வாங்கணும் முடியாது. கொய்யால வேற லெவலுங்க. இப்ப தாங்க ஃபர்ஸ்ட் டைம் மேல வந்திருக்கேன். நம்மள மாதிரி டிரைவருக்கு குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு சரியான இடம்.
அவ்வளவுதான். எனக்கு அதான் மேல தெரியாதுன்ட்டு
ரூமே நமக்கு தேவை இல்லைங்க, அவ்வளோ அருமையான இடம். நமக்கு நல்லா தூங்கலாம் பாய் விரிச்சு நைட்டு. ஸோ நிறைய பேர் என்னை தூங்க கூப்பிட்டுருக்காங்க மேலே டிரைவர் எல்லாமே. நான் இது வரைக்கும் மேலே போய் தூங்குனதில்லை.
தூங்கிடுவோமா?
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நானே வந்து இங்கே பார்க்குறேன்.
இதை விட சேஃபான பிளேஸ் என்ன இருக்கு?
உண்மையிலேயே வேறு லெவலில் கட்டி வச்சுருக்காங்க. எனக்கு இது வரைக்கும் தெரிலங்க. தெரியாதவங்க தயவு செய்து மேலே போங்க. ஃபஸ்ட்டு பாத்ரூம் இல்லையா, நீங்கள் பாட்டுக்கு மேலே போங்க, போனால் தான் தெரியும்.
அவ்வளோதான் போவோம், அவ்வளோதான்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா மேலே உச்சி வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்க, ஒரு டிரைவர் நமக்கு ரூம்பு ரொம்ப தேவைன்றது அவசியமே இல்லைங்க. இதை பார்க்கவும் வேற லெவலில் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்பு, துணி துவைக்கிற ரூம்பு வேற லெவலில். நம்ம தூங்குறத அப்படியே ஜம்முன்னு பாயை விரிச்சு அப்படியே தூங்கலாம். நீங்கள் ரூம் பிடிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்து. ஸோ பயப்பட தேவையில்லை. சேஃப்டியும் கூட. நமக்கு இங்கே ட்ரிப்பும் விழுவும். இனியும் வந்து நிறையா சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்களே கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுட்டு.
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டியிருந்தாங்க. ஸோ அதனால் ஃப்ளைட்டை வந்து காட்ட முடியல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே உள்ள ஃப்ளோரில் இருந்து தான் நம்ம வந்து பார்க்க முடியும். உன் வியூஸை பாருங்கள், உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு வந்து கிளம்புறதுக்கு ரெடியாகவும் இருந்துச்சு. இந்த சைடு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது ஒன்று, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சைடு அந்த லாஸ்ட்டில் இன்னொன்று வேறு வந்து நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் வரைக்கும் எடுக்கலாம் தான் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, டெர்மினல் 2, 1, 4. ஸோ அதுதான் இது. இது டெர்மினல் 4ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடு 2 வந்து நம்ம உள்ளே வந்து ட்ராப் பண்ணுற இடம். இதுக்கு நேராக தான் அந்த ஒரு ஃப்ளைட் நிற்கிது பார்த்தீங்களா. ஆனால் என்னால் இருந்து அதை பறக்கிறத வீடியோ எடுக்க முடியல. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
இங்கிருந்து அந்த வியூஸை பாருங்கமே, அப்படியே மலைக்குள்ள அப்படியே அழகா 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 அங்கங்க வீடு இருக்கு பாருங்க. அப்படியே மலைக்குள்ளேயே போற மாதிரி விட்டா மலை மேலேயே வீடு போயிரும் போல.
ரெண்டாவது ஏரோகப் வெஸ்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவனை ட்ராப் பண்ணுறதுக்காண்டி டெர்மினல் 1, இது வந்து 2. அவனை டெர்மினல் 1ல் வந்து தான் வந்து சென்ட் ஆஃப் பண்ணணும். ஸோ அங்கே கிளம்பியாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதுதாங்க ஏரோகப் வெஸ்ட்டு நம்ம பிக்கப் பண்ணுற இடம். அது மேலே இருந்து தான் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுத்தோம். அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிந்தது.
ஏதோ ஒன்று பெருசா கீழே கிடக்கு, மாப்பிள்ளை தூக்கிட்டியா லம்பா.